பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் anbumani ramadoss இடையே நீண்ட நாட்களாக இருந்த முட்டல் மோதல் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. கட்சியின் தலைவராக அன்புமணியே இருக்க, இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக இப்போ கண்ணீர் மல்க ராமதாஸ் பேட்டியளிச்சிருக்காரு. கட்சி நிர்வாகிகள் 99% பேர் அன்புமணியின் பின்னால் இருக்கிறதால கட்சி பிளவுபடுவதை தடுக்க அவரையே முன்னிலைப்படுத்த ராமதாஸ் ஒப்புக்கொண்டிருக்காரு. இந்த சமீபத்திய பேட்டியில ராமதாஸ் பேசும்பொழுது உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுகிறேன் அப்படின்னு கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. அதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரான ராமதாஸ் கட்சியின் தலைவரான அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதோட செயல் தலைவராக நியமிப்பதாக அறிவித்ததிலிருந்தே பிரச்சனை தீவிரமடைஞ்சது. அதுக்கப்புறம் நடந்த வன்னியர் சங்க மாநாட்டிலையும் ராமதாஸின் பேச்சு கட்சிக்குள்ளும் பொதுவெளியிலும் புயலை கிளப்புச்சு. அன்புமணி ராமதாஸோ ராமதாஸின் கனவை நிறைவேற்றுவோம், ஐயா வழியில நடப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்ச பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. அதோட அன்புமணியின் தாயை அடிக்க பாய்ந்தாரு, பாட்டில வீசினாரு அப்படின்லாம் அவர் கூறிய கருத்துக்கள் பொதுவெளியில பரபரப்பு ஏற்படுத்துச்சு. அடுத்து சில நிர்வாகிகளை நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்ட நிலையில அவர்களை கட்சியில மீண்டும் சேர்த்ததாக anbumani ramadoss பதில் அறிக்கை வெளியிட்டாரு. இப்படியாக அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டிருக்கும் நிலையில கட்சியின் பொதுக்குழு விரைவில் கூட்டப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் பொதுக்குழுவை கூட்டி அவர்தான் கட்சியின் தலைவர் அப்படின்னு அங்கீகரிக்க உள்ளதாக கூறப்படுது. இதற்கிடையே ராமதாஸ் anbumani ramadoss இடையே சமாதானம் ஏற்படுத்தும் முயற்சிகளும் நடைபெற்று வந்துச்சு. அருண்மொழி, தீரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருதரப்பையும் அடிக்கடி சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாங்க. இருதரப்புமே நேரில் சந்திச்சு பேசிய நிலையில ராமதாஸ் அன்புமணி இடையே இருந்த மோதல் முடிவுக்கு வந்ததா சொல்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர். இப்படி இருக்கும்போது கூடிய விரைவில் ராமதாஸ் அன்புமணி ஒன்றாக செய்தியாளர்களை சந்திக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இது பத்தி பாமக நிர்வாகிகள் கிட்ட விசாரிச்சப்போ சில தகவல்கள் கிடைச்சிது. பாமகவினர் எல்லாருமே ராமதாஸ் மீது அதிக அன்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. ஆனா கட்சியின் எதிர்காலமான அன்புமணி பின்னால் தான் அவங்க அணிவகுத்து நிற்கிறாங்க. 2-3 முறை ராமதாஸ் ஆலோசனை கூட்டத்தை நடத்திய நிலையில ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே அதில் பங்கேற்றாங்க. வன்னியர் சங்கமாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் 99% நிர்வாகிகளோட ஆதரவு அன்புமணிக்கு தான் இருக்கு. போட்டி, பொதுக்குழு உள்ளிட்ட விவகாரங்களை ராமதாஸ் கையில் எடுத்தா அது அவருக்கு எதிராகவே திரும்பும். அதனால கட்சியின் வருங்காலமான அன்புமணிக்கு வழியை விட்டு தான் ராஜகுருவாவே இருந்து கொள்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டதா சொல்லப்படுது. கட்சியின் தலைவராக அன்புமணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு சிறிது காலம் ஓய்வெடுக்கவும் ராமதாஸ் திட்டமிட்டிருக்காரு. விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியினர் சொல்லி வந்தாங்க. இப்படி இருக்கும்போது சற்று நேரத்திற்கு முன்பு ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில ரொம்பவும் கவலையோட காணப்பட்ட ராமதாஸ் உங்க எல்லார்கிட்ட இருந்தும் பிரியா விடை பெறுகிறேன் அப்படின்னு கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. இதை பார்த்த பாமகவினர் பலரும் கண்ணீர் சிந்திருக்காங்க. இனிமே அந்த கட்சியில தன்னோட ஈடுபாடு இருக்காது அப்படின்னும் தான் எதிலையும் தலையிட போவதில்லை அப்படிங்கிற மாதிரியும் தான் ஓய்வெடுக்க போவதாகவும் அறிவிச்சிருக்காரு ராமதாஸ். இனி அன்புமணியோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்படுது.
இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.